எச்ச சொல்லலாம், வேண்டியங்கிறது எச்ச சொல்லலாம்.
Light light off.
ரெண்டு சொற்கள் இருக்கு. பாடல்ங்கிறது பெயர் சொல். ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள் இருந்து பெயர் கொண்டு முடிந்தால் கூட்டு நிலை பெயரெச்சம்.
லைட்டா
இது வந்து இதுவரை கொண்ட பழைய சமச்சீர் புத்தகம்லாம் இருக்காது. இப்ப புதுசா வந்த புத்தகங்கள் தான் இதுக்கு வந்து கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி.
இதுதான் லைட் ஆஃப் பண்ண சொல்லு.
ரெண்டு எச்ச சொல் இருக்கு, அதுக்கப்புறம் பெயர் சொல் இருக்கிறதுனால இது கூட்டு நிலை பெயரெச்சம். அடுத்த சொல்லுவோம். கற்பவை கற்றபின். எல்லா புத்தக எல்லா தமிழ் புக்லையும் இந்த கற்பவை கற்றபின் வந்து பார்த்தீங்க, தெரியலாம் அன்லைன் பண்ணி வச்சுட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டீங்க. கேட்க ஒரு நிமிஷம் கீழ்காணும் பத்தியில் உள்ள தொடர் வகைகளை எடுத்து எழுதுக. இறங்கினார் முகமது. என்னம்மா யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். என்ன தொடர்? வினைமுற்று தொடர். இறங்கினார்ங்கிறது வினைமுற்று, முகமதுங்கிறது பெயர் சொல், வினைமுற்று தொடர். அவர் பாடகர், எழுவாய் தொடர். அவருங்கிறது எழுவாய் தான், எழுவாய் தொடர். பாடுவதும் கேட்பதும் அவருக்கு பொழுதுபோக்கு. பாடுவதும் கேட்பதும் எண்ணுமை. உம் வெளிப்பட்டு வந்தா எண்ணுமை, மறைந்து வந்தால் உம்மை தொகை. அடுத்து வந்து கேட்ட பாடல்களையும் கேட்காத பாடல்களையும் ரெண்டுமே பெயரெச்சம் தான்.
ஆஃப்
கேட்ட பாடல்கள்ங்கிறது நேர்மறை பொருள் தருது, அது வந்து எதிர்மறை பெயரெச்சம் சொல்லலாம். கேட்காத பாடல்ங்கிறது எதிர்மறை பெயரெச்சம் சொல்லலாம். அடுக்கடுக்காக எல்லாருக்கும் தெரியும், அடுக்கடுக்காகங்கிறது அடுத்த தொடர். பழக பழக பாலும் புளிக்கும் அடுத்த தொடர். வடித்த கஞ்சியில் சீலையை அலசி, வடித்த கஞ்சி என்னவா பெயரெச்ச தொடர். வந்து கஞ்சிங்கிறது பெயர் சொல். நன்றாக பேசினான் வினையெச்ச தொடர். இதான் சொன்னேன், பெயரெச்சம் எல்லாமே ஆன் தான் முடியும். ஆனா இங்க பாருங்க, நன்றாக பேசினான், பேசினான்ங்கிறது வினை சொல்லா இருக்கிறது, அதை நல்லா பாத்துக்கணும். பின்னாடி இருக்கிறது எச்ச சொல்லுக்கு அப்புறம் வந்து பெயரா வினையா பார்த்துக்கணும். இது வந்து வினையெச்சம். வந்தார் அண்ணன் வினை ஆஹ் வினைமுற்று தொடர், வினைமுற்று தொடர். கவிதைகளின் தொகுப்பு, கவிதைகளின் தொகுப்பு. இன்னுங்கிறது என்ன வேற்றுமை உறுப்பு? அப்ப வேற்றுமை, வேற்றுமை தொடர். கவிதைகளின் தொகுப்பு வந்து ஐந்தாம் வேற்றுமை. ஓகேமா.
அடுத்தது சிவா.
தமிழ்ல நீங்க எல்லாருமே நூற்று நூறு மதிப்பெண் எடுக்கணும் வாழ்த்துறேன். எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்ச விஷயத்தை மறுபடியும் ரிப்பீட் பண்ண மாதிரி இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சங்க இலக்கியங்கள்ல பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண்டு கீழ்கணக்கு, இந்த கருப்பொருள் அட்டவணை நிறைய மறுபடியும் மறுபடியும் நீங்க.